வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் கந்த புராணம் திரு கச்சியப்ப சிவாச்சாரியர் அருளிய ஸ்கந்த புராணத்தை ரேவதி சங்கரன் அவர்களின் தெய்வீக குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். இந்த தெய்வீக பகுதி இருநூத்தி பத்தில் ஆறு தக்ஷகாண்டம் பதிமூன்று ததீசி யுத்தர படலத்தில் திருவிருத்தங்கள் இருநூத்தி இருபத்தி ஆறு முதல் முன்னூத்தி பதினாலு வரை உள்ள திருவிருத்தங்களை உங்களுக்கு தொகுத்து வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Murugan கரோகரா, வள்ளிமலான் கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா.
ஆயும் தொன்னெறி அமரர் யாவரும் ஈயும் சாபம் வந்திவனை நேருமோ காயும் திண்டிரற் கடவுட்டன்மை சேர் தீயும் தீயுனின் சிறுவன் வெம்மையால். நானும் அஞ்சுவன் நளினை காவலன் தானும் அஞ்சுவன் தவறில் வேள்வி செய் கோனும் அஞ்சும் வெங்கூற்றும் அஞ்சும் அவ்வானும் அஞ்சும் இம்மண்ணும் அஞ்சுமே. பாசனங்களே பரவ ஞாலமேல் தேசில் வெய்ய கோல் செலுத்தி யாங்கவர் ஆசி செய்ய நீடரசு செய்வனால் ஈசனன்றியார் இவனை வீட்டுவார் என்னும் மாத்திரத்திவன் தனக்கு நீ நன்னலம் திகழ் நாமம் ஒன்றினை பன்னுகென்ன நீ பறித்தலால் இவன் தன்ன தொன் பெயர் சலந்தரன் எனா. பேரிட்டொல்லையில் பிரமன் தானுரை ஊரிற் போயினான் உததி பற்பகல் சீரிற் போற்றலும் சிறுவன் காளையாய் பாரில் சேர்ந்தனன் அவுணர் பார்ப்பட. சென்று பாரிடை திசைகள் யாவையும் வென்று வாசவன் விண்ணுளோர் நிதி குன்று சேர்த்தரக் கொடுமை செய்தனன் துன்றுகின்ற தொல்ல உணர் சூழவே. பொன்னெடும் கிரிதனிற்புத்தேளிரு மன்னும் வைகலும் வான நாடெலாம் தன்னை நேரிலான் தானவர்க்கெல்லாம் நன்னையப்பொடு நல்கினான் அரோ. பச்சிரப்படை மன்னன் பொன்னகர் நச்சும் வண்ணமோர் நகரம் செய்கன அச்சலந்தரன் அருளத்தானவர் தச்சனவ்வழி சமைத்து நல்கினான்.
பாந்தள் மீமிசை பறிக்கு நேமிசாலாந்தரம் என அறைய நின்றதோர் ஏந்தல் மாநகரிடையில் தானவர் வேந்தர் போற்றிட அரசில் மேயினான். காலநேமியாமவுணன் கன்னிகை வேலை நேர் விழிவிருந்தை என்பவள் கோல நாடியே குறவன் கூறிட ஏலவே மணந்தின்பம் எய்தினான். பாரில் அவ்வழி பன்னெடும் பகல் சீரின் வைகினான் தேவர் யாவரும் மேருவுற்றனர் அவரை மேவியாம் போர் செய்வோம் எனப் புகன்று போயினான். துங்க வீரர்கள் தொழுசலந்தரன் அங்கண் மேவலும் அமரர் வெய்யவன் இங்கும் வந்தனன் என் செய்வோமெனா சிங்கங் கண்டதோர் கரியின் தேம்பினார். தேம்புகின்றவர் செய்வதோர்கிலார் பாம்பனை துயில் பவனை உன்னியே ஓம்புகின்றலும் உவண மீமிசை ஏம்பலோடும் வந்திமைப்பில் எய்தினான். வருசலந்தரன் மாறு கொண்டு எழ இருபதாயிரம் யாண்டு பல்படை உரிய மாயை கொண்டுருத்தெழுந்து மால் பொருதும் வென்றிலன் புகழ்ந்து போயினான். கொண்டல் மேனியன் கொடியன் தன்னொடு மண்டு போரிடை மலையும் வேலையில் அண்டர் வாசவன் அஞ்சியலமார் கண்டன் மேவிய கையிலே எய்தினார். அற்றாகின்ற வேலையின் வேலை அருள் மைந்தன் பற்றார் தம்மை நாடினன் யாண்டும் பார்க்கின்றான். கற்றார் ஏத்தும் கண்ணுதல் மேய கைலாயத்து உற்றார் கொல்லென்றுண்ணி வெகுண்டான் ஊர் போந்தான். தூண்டா ஒற்றால் பெற்றிடு சேனைத் தொகையொடு மீண்டா நிற்பான் தென் கையிலை கென்றெழும் வேலை வேண்டாம் வேண்டாம் நித்தனுடன் வெஞ்சமர் செய்யின் மாண்டாய் என்றாள் இல்லென வாழும் மதிவல்லி. குலந்தனில் வந்தாள் கூறிய மாற்றம் குறிக்கொள்ளான் நலன் தருகின்ற செய்வினை ஓரான் அவை பாரான். குலந்தரு சற்றம் நீ கொளையாதும் பொறையின்றி சலந்தரனாம் பேருண்மையதென்ன சாதித்தான். சோனாமேகம் போர்ப்படை மாறி சொரிகின்ற சேனாயூகம் சூழ்தரவாழித் திருமைந்தன் போனான் எங்கோன் தென்கையிலை கோர்ப்புடையாக வானாடுள்ளோனாங்கது காணா மறுகுற்றான்.
தாண்டும் பாய்மாத்தேர் கரிவீரர் தற்சூழ ஈண்டும் வந்தான் தீயவன் ஆவீரும் வண்ணம் காண்டும் என்னா வாசவன் வானோர் கணமோடும் வேண்டும் வெள்ளி குன்றுரு கோயில் மேவுற்றான். முந்திய வாயிலின் முறை புரிந்திடு நந்தியை வணங்கியுள் நடுக்கம் செப்பலும் அந்தமில் பண்ணவன் அருளை நாடியே உந்திட இந்திரன் உறையுள் போயினான். குணங்களின் மேற்படு குழகன் மால்வரை அணங்கொடு வீற்றிருந்தருளும் எல்லை போய் வணங்கினன் தொழுதனன் வலிய துன்பினால் உணங்கு தன் மனக்குறை உரைத்தல் மேயினான். நிலந்தனை வளைந்த முன்னீரில் வந்தவன் சலந்தரன் எனும் பெயர் தருகட்டானவன் மலைந்தெமை வென்றிடமா சுற்றோடினேன் நலந்தருகின்ற பொன்னாடு நீத்தனன். வெந்துயர் எய்தியே மேருவின் புடை உய்ந்தனன் யானென ஒளித்து மேவினன் அந்த வண்ணத்தையும் அறிகுற்றாங்கவன் வந்தனன் அவ்வழி மாலை உன்னீனே. மாலும் வந்தணுகியே மலைந்து தோற்றிடா மேலும் அங்கவன் தனை வியந்து போயினான். நீல கண்டத்தனே நினது மால்வரை ஏல வந்துற்றனன் இதுவும் கேட்டனன். ஈங்கும் வந்துற்றனியாவதுன்னியோ ஆங்கது தெரிகிலேன் அழியன் துன்பமும் தீங்குரு சலந்தரன் திரளும் வாழ்க்கையும் நீங்குதல் உன்னுதி நிமலனீ என்றான். பறையெறி படையினன் மாற்றம் கேட்டு நின் பருவரல் ஒழிகனப் பகர்ந்து போக்கியே கருணையின் நீர்மையார் கணிச்சிவானவன் ஒரு தனியாடலை உள்ளத்து உன்னினான். நான்ற குண்டிகையினன் நரைகொள் யாக்கையன் ஊன்றிய கோலினன் ஓலை கையினன் மூன்றனல் வளர்ப்புரு முனிவரே என தோன்றினன் தனக்கொரு தோற்றம் வேறிலான். விம்மலை உற்றிடு விரதற்காக முன் கைமலை உரித்தவன் கையிலை என்றிடும் அம்மலை ஒரு புடை அணுகும் தான் அவர் செம்மலை எதிர்கொடு செல்லல் மேயினான். இந்திரன் இமையவர் இனத்தொடு இண்டியே வந்தனை செய்தனன் மறைந்து பின்வர அந்தணர் வடிவு கொண்ட உணர்காவலன் முந்துர வெய்தியே முதல்வன் கூறுவான். எங்குளை யாரை நீ எவரை நாடியே இங்குருகின்ற நெய் அம்புவாயன அங்கணன் மொழிதலும் அந்தன் வேதிய சங்கையதில் வகை சாற்றக் கேள் என்றான்.
நிலந்தனில் உற்றுளேன் நேமி காதலன் சலந்தரன் என்பவன் தமியன் வானவர் உலைந்திட நுதல் விழி ஒருவன் தன்னுடன் மலைந்திட வந்தனன் வல்லை ஈண்டென்றான். அவ்வுரை வினவியே அண்ணல் எண்ணமும் செவ்விது செவ்விது தீதுண்டோவெனா எவ்வமில் புகழ்ச்சி போல் இகழ்ந்து காட்டிடா நவ்வியங்கைத்தலன் நகைத்துச் செப்புவான். கைலையங்கிரி உரை கண்ணுதற்பிரான் அயலுரையிருப்பன் யான் அவனுடேயமர் முயலுருகிற்றியேல் முடிதி உய்ந்திடும் செயலினை நினைத்து ஏற் செல்க மீண்டு என்றான். பண்ணவன் இணையென பகர்தல் கேட்டலும் எண்ணமில் சலந்தரன் எரியிற் சீரியே கண்ணழல் கதுவுறக் காயம் வேர்வெழ துண்ணென உயிர்த்திவை சொற்றல் மேயினான். சிறியவன் போலெனைச் சிந்தித்தீரியான் பெறுவதோர் சயமெலாம் பேசியாவதென் இறைவரை ஈண்டு நின்றெனது வன்மையை அறிகுதீர் அறிகுதீர் அந்த நீர் என்றான். என்றிவை சலந்தரன் இசைப்ப யாமுமுன் வன்திரள் காணிய வந்தனம் எனா தன் திருவடியினால் தரணியின் மிசை ஒன்றொரு திகிரியை ஒல்லை கீறினான். ஆங்கது திகிரியொன்றாக அந்தணன் ஈங்கிது சென்னியில் ஏற்றி வன்மையால் தாங்குதல் வல்லையோ என்று சாற்றலும் தீங்குரு சலந்தரன் இணைய செப்புவான். புங்கவர் யாரையும் புறங்கண்டேன் வருகங்கையை அடைத்தனன் கார்கொள் வேலையில் அங்கியை அவித்தனன் அரியை வென்றனன் இங்கிது தாங்குவது அரியதோ வேணா. புறத்தழல் கொழுவியோன் பொறித்த நேமியை கரத்திடை எடுத்தனன் கனங்கொண்டெய்தலின் புறத்திடை புயத்திடை உயிர்த்து தாங்கியே சிரத்திடை வைத்தனன் தேவரார்க்கவே. செழுஞ்சுடற்பரிதியைச் சென்னி கோடலால் ஒழிந்திடு சலந்தரன் உச்சியே முதற் கிழிந்தது முழுதுடல் கிளர்ந்து சோரினீர் இழிந்தது புவிதனில் இழுமென் ஓசையால். பரிதியங்கடவுள்ளப்பதகன் தன்னுடல் இரு பிளவாக்கியே இறைவன் தன்னிடை உருவு கொண்டுற்றதிவ்வுலகம் யாவையும் குருதியம் பெருங்கடல் வளைந்து கொண்டதே. பாதல நிறைய மாம்பாழியோடு நீ போதென எருவை நீர் போந்ததாயிடை ஆதியம் கடவுள் அவ்வவுணன் சேனையை காதினன் விழிபொழி கனலின் தானையால்.
பரந்திடும் அவுணர் தம் பகுதி வீட்டியே கரந்த தொல்வடிவினைக் காட்டி நிற்றலும் புரந்தரன் முதலினோர் வணங்கிப் போற்றிய மரந்தையை அகற்றினை ஐயனீ என்றார். முன்புறு புரந்தரன் முதலினோர்க்கெல்லாம் இன்புறு தொல்லரசியற்ற நல்கியே அன்புடன் விடை கொடுத்தமல நாயகன் தென்பெரும் கைலை மேற்சேர்ந்து வைகினான். ஆவியை இழந்திடும் அவுணர் காவலன் தேவியை விரும்பியே திருவின் நாயகன் மாவிரதியரென மற்றவன் மனை காவினுள் இருந்தனன் கை தவத்தினான். இருந்திடும் எல்லையில் ஏமக்கற்புடை விருந்தை என்றிடும் அவள் வேந்தன் செய்கையை தெரிந்திலள்ளாற்றவும் சிந்தை நொந்து மெய் வருந்தினள் உய்ந்திடும் வண்ணம் காண்கிலாள். பரிதலுற்றிரங்கினள் பதைத்துச் சோர்ந்தனள் ஒரு தனித்திருக்கிலள் உரையும் ஆடலள் திரிதலுற்றுலவினள் செய்வதோர்கிலள் இருதலை கொள்ளியின் எறும்பு போன்றுள்ளாள். கல்வரை ஏந்திய காளையைப் புணர் தொல்வரை ஊழினால் துன்பம் நீங்களா மெல்வரை அன்ன தோள் விருந்தை மேவினாள் இல்வரை இகந்திடாயேம காவினுள். மடவரல் வருதலும் வைகுண்டம் தனில் கடைமுறை போற்றிடும் இருவர் காவலர் அடலரியாகியே ஆத்து முன்னுரை இடியுறும் மரபு போல் ஏங்கி ஓடினாள். மடந்தையங்கிரிதலும் மடங்கலானவர் தொடர்ந்தனர் பின்வரத் துளங்கிச் சோலையின் இடந்தனில் முனியன இருந்தவை எனை அடைந்த நல்லடைதலும் அஞ்சல் நீ என்றான். என்றருள் புரிதலும் இகல் வெஞ்சீயமாய் பின்தொடர் காவலர் பெயர் உற்றோடினார். நின்றவள் இருந்தவன் நிலைமை நோக்கியே நன்றிவன் இயல்பென நவில்வதாயினாள். எந்த எம் பெருமகேள் எனது காதலன் அந்தமில் ஈசன் மேலமருக்கேகினான் வந்திலன் இன்னமும் மாய்வுற்றான் கொலோ உய்துளனே கொலோ உரைத்தீ என்றாள். இறங்கினள் இவ்வகை இசைப்ப மாதவன் வரம் கெழுதானையின் மன்னர் மாயையால் குரங்கென ஈருரு கொண்டு கொம்பென உரங்கிளர் சலந்தரன் உடல் கொண்டு எய்தினார். இரு பிளவாம் அவனியாக்கை கொண்டு சென்றறிவை முன்னிட்டனர் அதனைக் காண்டலும் வெறுவினள் பதைத்தனள் வீழ்ந்து அரற்றினாள். ஒருவினள் உயிரென உணர்வு நீங்கினாள்.
வருந்தலை வருந்தலை மங்கை நீயனாக்கரந்தனை ஓச்சியே காதல் நீர்மையால் இருந்தவன் எழுப்பலும் எழுந்து தேறியே விருந்தை கை தொழுது இவை விளம்பல் மேயினாள். நின்னிகர் மாதவர் நிலத்தின் இல்லையால் என்னுயிர் காத்தியேல் எனது நாயகன் பொன்னுடலந்தனைப் பொருத்தி அவ்வுயிர் தன்னையும் அமைத்தனை தருதினி என்றாள். ஆயது காலையில் அமுணன் யாக்கையை ஏ என ஒன்று மாறியற்றி மாதவன் மாயமதாகியே மறைந்து மற்றவன் காயமதிடை தனில் கலந்து வைகேனான். புல்லிய குரங்கெனப் புகுந்த கள்வரும் ஒல்லையின் மறைந்தனர் உயர் சலந்தரன் தொல்லுடல் புகுந்து அரி துண்ணென்றே எழமெல்லியள் கண்டனள் வியந்து துள்ளினாள். உய்ந்தனன் கணவன் என்று உளத்தில் உன்னியே வெண்துயர் அகன்றனள் விருந்தை என்பவள் வந்தனை போலுமென் மகிழனீ எனா அந்தமில் உவகையால் அவனை புல்லினாள். புல்லிய விருந்தையைப் புணர்ந்து மாயவன் எல்லியும் பகலுமோர் இரையும் நீங்கலான் அல்லியந்தேனுகரளியைப் போல் அவன் மெல்லிதழ் அமுதமே மிசைந்து மேவினான். காய் கதிர் நுழைவுறா கடிமன் காவினுள் மேயினன் பல பகல் வேளின் நூல் வழி ஆயதோர் வைகலின் அரணதானையால் மாயமது அயர்த்தனன் மலர்கண் துஞ்சினான். துஞ்சிய வேளையில் துணைவியாகிய பஞ்சினின் மெல்லடிப்பாவை பார்த்திவன் வஞ்சகன் வஞ்சகன் மாயனேயனா அஞ்சினள் நெஞ்சகம் அழன்று நீங்கினாள். அருந்ததி அன்ன கற்பழிந்த தன்மையால் வருந்தினள் உயிர்த்தனள் மாயம் யாவையும் பொருந்திய தன்னுயிர் போத நீர்மையால் தெரிந்தனள் சீதரர்க்கு இதனை செப்புவாள். மாவலி உடையதோர் மடங்கலாயினோர் காவலர் இருவர் அக்காவலாளர் உன் மேவலராயுரவேந்தனாகினி ஓவலை குரங்கொடு திருதி ஒன் புவி. பொற்புரு கணவனைப் போல வந்தனை பற்பகல் புணர்ந்தனை பகைவர் மாயையால் கற்புடை மனைவியைக் கவர்ந்து போக நீ சொற்படு பழியினை சுமத்தியால் என்றாள். இக்கொடுமொழி புகன்று எரியை மூட்டியே புக்குயிர் துறந்தனள் புலம்பியாங்கவள் அக்குறு சுடலை நீராடி வாடினான் மைக்கடல் மேனியன் மாலின் மூழ்கியே.
அத்துணை தன்னின் வானோர் அம்புயன் கையிலை ஏகி நித்தனை இறைஞ்சி மாயோன் நிலைமையை உணர்த்தும் போழ்தில் சத்தி அங்கதனைத் தேர்ந்து தலையளி செய்து தானோர் வித்தினை உதவி ஈது விண்டு முன் இடுதிர் என்றாள். ஈதலும் அதனை வேதாயிரு கையால் ஏந்திச் சென்னி மீதுரக் கொண்டு போந்து விருந்தை தன் ஏமம் தன்னில் தாதொரு பலியின் வித்தித் தடங்கடலமுதம் பெய்ய மாதவன் முன்னம் மாங்கோர் துளவமாய் மலிந்ததன்றே. தண்டுளவானதாங்கோ தையலாய் நின்ற காலை கண்டனன் தருவின் கேள்வன் கனலிடைப் புகுந்தாள் மீது கொண்டிடு காதல் நீங்கி அவள் வயிற் கூட்டம் வெஃக அண்டரும் அயனும் மாலு கருங்கடி இயற்றி ஈந்தார். கடியுறு துளவம் என்னும் கன்னியைக் கொண்டு கஞ்சக் கொடியுறு தகைமைத்தான கோநகர் குறுகி வேறோர் படியுறு பெற்றித் தல்லா பல்பெரும் போகம் மாற்றி முடியுறு சூட்டுமாக முடித்தனன் முளரிக் கண்ணன். அவன் சலந்தரனை வீட்டும் மாழியை வாங்கப் பன்னாள் சிவன் கழல் வழிபட்டோர் நாள் செங்கனே மலராச் சாத்த புவந்தனன் விடைமேல் தோன்றி அப்படை உதவப் பெற்று நிவந்தனன் அதனால் வையம் நேமியான் என்ப மாதோ. போற்றலார்த்தம் புறமடு புங்கவன் வேற்றுரு கொள்வியனருட்தன்மையை சாற்றினாம் இனி தன்னிகர் இல்லதோர் ஏற்றின் மேல் வரும் தன்மை இயம்புவாம். இன்ன நான்குகத்தெல்லை ஈராயிரம் மன்னுகின்றதொரு வைகல் அவ்வைகள் தான் துன்னு முப்பது தொக்கதோர் திங்களாம் அன்னதார் இரண்டால் வரும் ஆண்டரோ. ஆண்டு நூறு சென்றால் அயற்காயுவும் மாண்டு போமது மார்க்கொரு வைகலாம் ஈண்டு நூல்களெல்லாம் இவை கூறுமால் காண்டியால் இவை கற்றுணர் பேதை நீ. ஆய தன்மையில் அச்சுதற்காயுவும் மாயும் எல்லையின் மண்ணுயிர் யாவையும் தேயும் அண்டஞ் சிதைந்திடும் எங்கனும் பாயிருங்கனலே பரந்து உண்ணுமால். ஆன காலை அகிலமும் ஏமமாய் தூணலம் கொடு தோன்றும் அச்சூழலில் தானுலாவித்தனி நடஞ்செய்திடு ஞான நாயக நாயகி காணவே. பெருகுதேயு பிரளயம் அன்னதில் தருமம் யாவினுக்கும் தனித்தெய்வதம் வெறுவியாம் இவன் வீடுது மேலினி புரிவதேதென புந்தியேல் சூழ்ந்ததே.
ஆறுலாஞ்சடை அண்ணலைச் சேர்வனேல் ஈரிலாதென்றும் உற்றிடுவேனெனா தேறியே அறத்தெய்வதஞ் செங்கணான் ஏறதாய் ஓர் எழிலுரு கொண்டதே. ஏற்றின் மேனி கொண்டீசன் முன்னேகியே போற்றியானின்று பொன்றிடும் தன்மையை மாற்றி ஆற்றல் வழங்கி நிற்கூர்தியாம் பேற்றை ஏற்குப் பிரானருள் என்னவே. இரத்தலை இன்மையும் யானமாய்த்தனை பொறுத்திடும் தன்மையும் பொருவில் வன்மையும் உரைத்திடும் அன்பும் வால் உணர்வும் நல்கியே அறத்தனி கடவுளுக்கு அண்ணல் கூறுவான். முதலையல் இடை கடை மொழிய நின்றிடும் சதுர்வித யுகந்தனில் தருமத்தின் திறம் இதுவென நான்கு மூன்றிரண்டொன்றாகிய பதமுறை ஊன்றியே படியிற்சேரி மேல். ஈங்குனதிடந்தனில் யாமெக்காலமும் நீங்கலம் இருந்தனம் நீயும் வந்து நம் பாங்கரின் அடைந்தனை பரிவொடு ஊர்தியாய் தாங்குதியாரினும் தலைமை பெற்றுள்ளாய். எண்ணும் நம் தொண்டர்கள் இயற்று பாவமும் புண்ணியமானமை புறக்கணித்துளார் பண்ணிய அறமெலாம் பாவமாகுமால் திண்ணமீ தருமறை தானும் செப்புமே. மைத்தவிரடியர் செய் பவமுமற்றுளார் செய்திடு தருமமுன் திரிபதாகியே எய்திடுகின்றதியாம் உன்றன் இடைமை திகழ் உயிரெனமேவும் பான்மையால். நின்னிடை யாமுளோம் நீயும் ஊர்தியாய் மன்னுதியமது பால் மற்றிதல்லதை இன்னுமோர் வடிவு கொண்டெம்மைப் போற்றுதி அன்னதும் உணர்கென அருளிச் செய்தரோ. கூர்ந்த சூலக் கொடும் படைவானவன் சார்ந்து போற்றும் தருமக் கடவுளை ஊர்ந்திடும் தனி ஊர்தியதாகியே சேர்ந்திடும்படி சீரருள் செய்தனன். அந்த நான் முதலாதிப் பிராந்தனை சிந்தை மேல் கொண்ட சீருடை அன்பர் முன் நந்தியாகும் நலம் பெறும் ஊர்தி மேல் வந்து தோன்றும் வரம் புரிபான்மையால். சாற்றும் அவ்விடைக்கேதனைத் தாங்கு பேர் ஆற்றல் ஈந்த செயலறிந்தல்லவோ மாற்றலார் புறம் செற்றுழிமாயவன் ஏற்றின் மேனி கொண்டெந்தையை தாங்கினான்.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal ஸ்ரீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.